எந்த விதமான ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏ குந்தர், நான் உன்னை பார்க்கறதுக்கு தான் இந்த இடத்துல வந்திருக்கிறேன். அஃப்கோர்ஸ் கோவப்படாத மேன். இந்த இடத்துல நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படிங்கிறது உனக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இதுக்கு முன்னாடி நான் லோகன் பால்கிட்ட சொன்ன அதே விஷயத்தை தான் உன்கிட்டையும் சொல்கிறேன். நீ வந்து ஜே ஊசோ கூட மோதுவியா இல்லாட்டா லோகன் பால் கூட மோதுவியா அப்படின்னு தெரில. ஆனால் மணி இந்த பேங்குக்கு அடுத்த வாரத்துலேருந்து தான் ஸ்டோரியே ஆரம்பிக்க போகுது. ஏன்னா அதில் தான் நீ வந்து யார் ஹெவி வெயிட் சாம்பியனாக இருக்காங்களோ அவங்க கூட மோத போகிறல. ஒருவேளை நீ வெற்றி பெற்றால் வெற்றி பெற்றால் அந்த லைனில் Seth freaking Rollins இருப்பான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோ. உன்கிட்ட ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் வந்ததுன்னா அதை நான் வந்து கண்டிப்பாக ஏன் பக்கம் கொண்டு வருவேன். நான் மீண்டும் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆவேன். <laughs> சத், நீ பேசுனது எல்லாமே நான் பேக் சைட்டில் லோகன் பால்ட்டா பேசுனது, ப்ரான் பிரேக்கர், பால் ஹெய்மன் இவங்க எல்லாருமே பேசுனது நல்லாவே கேட்டேன். சத், நீ வந்து என்னை பற்றி நல்லாவே புரிஞ்சுக்கணும். என்கிட்ட நீ பேசுகிற விஷயங்கள் சரிதான், ஆனால் என்கிட்ட ஜென்யூனான வார்த்தைகளை மட்டுமே யூஸ் பண்ணு. இந்த மிரட்டலான வார்த்தையெல்லாம் ஏன் முன்னாடி யூஸ் பண்ணாத. அப்படி யூஸ் பண்ணால் அதுக்கான தக்க பதிலடியை நான் வந்து உன்ன மாதிரி வச்சு வச்சு கொடுக்க மாட்டேன், மொத்தமாக செஞ்சிருவேன். இங்கே பாரு, நான் ரிங் ஜெனரல் குந்தர். நான் சாம்பியன் ஆனதுக்கப்புறமா நீ சேலஞ்சராக வா, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். எத்தனை தடவை வேணாலும் மோடு. நான் எத்தனையோ பேருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்குறேன். அந்த மாதிரி உனக்கு வாய்ப்பு கொடுக்குறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இந்த இடத்துல நான் உன்கிட்ட என்ன சொல்கிற விரும்புகிறேன்னா, ஏன் ஸ்டோரியை நீ கெடுக்காத, ஏன் ஸ்டோரியை கெடுக்காத, ஏன் ஸ்டோரியை கெடுக்காத. என்ன குந்தர், நான் உன்கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்கிறேன், எனக்கு தேவை டைட்டில். அந்த டைட்டில் லைன் உன்கிட்ட இருந்தால் தான் நான் வருவேன்னு சொன்னேன். அது லோகன் பால்கிட்ட இருக்குதோ இல்லாட்ட ஜே உசோ கிட்ட இருக்குதோ உன்கிட்ட இருக்குதோ எவன்கிட்ட வேணாலும் இருக்கட்டு, எனக்கு தேவை டைட்டில். அந்த டைட்டிலுக்கு ஒரு நம்பக தகுந்தமான ஒரு ஆள் தேவை. அந்த டைட்டில் நான் இல்லாமல் ஏங்குது, என்கிட்ட வந்த டைட்டில் என்கிட்டயே வரணும்னு சொல்லி ஏங்குது. அதனால் வேர்ல்ட் ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப்பை கூடிய சீக்கிரம் என்கிட்ட நான் வச்சுக்க போகிறேன். அப்போந்தான் அது முழுமை அடையும். அது வரைக்கும் அது ஒரு தவிப்பில் தான் இருக்கும் குந்தரு. உன்கிட்ட இருக்கிறத விட என்கிட்ட இருக்கிறது ரொம்பவே சேஃப்னு நினைக்கிறேன். இது ரொம்பவே நல்லா இருக்குது செத். நான் இது வரைக்கும் உன்கிட்ட ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் விளையாடினது இல்லைல்ல. இதுக்கான கூடிய சீக்கிரம் நேரம் வரும்னு நினைக்கிறேன். கூடிய சீக்கிரம் நான் உன்னை சந்திக்கிறேன்.